அல்லாஹ் குரானில் சொல்லியிருக்கிறான் ரெண்டு சாரார பதவி உயர்த்துறது என்ற பொறுப்புங்கிறான் ரெண்டு சாரார பதவி உயர்த்துறது என் பொறுப்பு முதலாவது ஈமான் உள்ள முனை பதவி உயர்த்துவது இரண்டாவது இளமை சுமந்த ஆலிம்களை பதவி உயர்த்துவது يَرْفَعِ اللَّهُ الَّذِينَ آمَنُوا வல்லதீனூத்து உங்களில் உள்ள ஈமான் தாரிகளையும் அறிவு கொடுக்கப்பட்டவர்களையும் பல அந்தஸ்துகள் அல்லாஹ் உயர்த்துவான் என்று சொல்லியிருக்கிறான் என்று உயர்த்த போறான் சம்பளம் கூட்ட போறானோ இதுதானே பிரச்சனை அல்லாஹ் பதவியை உயர்த்த போறான் என்ன பதவி ஏற்க போறான் இமாம் குருத்துபி ரஹமத்துல்லாஹி அலை தப்சீரில் எழுதுறாங்க கபரில் இருந்து நீங்க எழும்பி கண் திறந்து பார்ப்பீங்க இப்ப உண்மையாக யாரும் கண்ணை திறக்கல எங்கட கண்ணுக்கு முன்னால உலக வஸ்துக்கள் திரையாக இருந்து உண்மையை காட்டாமல் மறைத்துக் கொண்டிருக்குது உண்மைகள் திறப்படும் கபருக்கு பிறகு அல்லாஹ் சொல்றான் நன்மைகளை கொடுக்கிற நேரம் ஆலிமு கொடுக்கிற நன்மை அல்லாதவர்களுக்கு கொடுக்கிற கூலியை விட ஆலிமுக்கு கொடுக்கிற சவாப் அதிகமாக இருக்கும் ஆலிம் அல்லாதவருக்கு ஒன்று என்றால் ஆலிமுக்கு எழுநூறு ஆலிம் அல்லாதவருக்கு நூறு என்றால் ஆலிமுக்கு ஏழாயிரம் எங்கு தேவையோ அங்க கொடுக்கிறான் தேவை இருக்குதாகறால உண்மையான இமான் கிடைக்கும் அறிவுள்ள ஆலிம்கள் அல்லாகவை விளங்கிய அல்லாவுடைய சிந்தனையோடு இருக்குகின்ற ஆலிம்களுக்கும் ரொம்ப கொடுக்கிறான்